ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடு நம்ம கட்டுதோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க எல்லாம் சுபிட்சமாக இருக்கணும், வாழடி வாழையாக குடும்பங்கள் தலைத்தவங்கணும். இதுக்காக தான் அந்த வீடு நம்ம கட்டப்படுது. இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கே வந்து வாஸ்து பார்த்து தான் வந்து இது பண்ணுதாங்க. இன்றைக்கி வாஸ்து அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து நிறைய பேர் என்ன நினைக்காங்கன்னா வாஸ்துன்னா வந்து ஒரு மூட நம்பிக்கை. இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து வேர்ல்டுலேயே first medical vastu science, medical vastu therapy ரெண்டு சப்ஜெக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை ரிலேட்டிவ்ஸில் பார்த்துக்கிறாங்க, வாஸ்துபடி சரியில்லைங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி இடித்து மாற்றணும், இடித்து மாற்றி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இடங்கள் வந்து ஒரு சிட்டிக்குள்ளேனா பார்த்தீங்கன்னா வந்து இடங்கள் என்ன சுடுகாடை கூட பாதியாக வந்து ஃப்ளாட் ஆகுது.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அதோட இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சயின்ஸ் வேர்ல்டு ரிசர்ச் சென்டரோட ஃபவுண்டர் டாக்டர் ஒளிமுத்து அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் நமஸ்காரம் சார்.
நமஸ்காரங்க. வா வாழ்க வளமுடன்.
எப்படி சார் இருக்கீங்க?
ஹரி ஓம் ஸ்ரீ சிஸ்டர் குருவே நம.
சார், மக்களுக்காக வாஸ்து சம்பந்தமா நிறைய பலன்களையும் பரிகாரங்களையும் அள்ளி கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்குமே யதார்த்தமா ஒரு சந்தேகம் வருது சார். அதாவது வீட்டில் ஆண் ராசி ஒருத்தர் இருக்காங்க, பெண் ராசி ஒருத்தர் இருக்காங்க, குழந்தைகள் ராசிகள் வந்து வேற வேற இருக்கும், ஜாதகம் வேற வேற இருக்கும்.
ஆமாம்,
அப்போ யாரை வந்து முன்னணியா வச்சு நம்ம வந்து வாஸ்து பார்க்கறது அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. அப்படி பார்க்கும்போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த ஜாதகத்தை பொறுத்து வாஸ்து சார் பார்க்கணும்?
அதாவது ஒரு வீடு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்கு வாஸ்து பார்க்கணும்னா அந்த வாஸ்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து சவுத் ஃபேஸிங் வந்து பெஸ்ட்டு அவங்களுடைய ராசிப்படி.
ம். ம்.
இப்போ ஒய்ஃபுக்கு வந்து நார்த் ஃபேஸிங், ரெண்டு குழந்தைகளுக்கு ஒன்று குழந்தைக்கு வந்து ஈஸ்ட்டு ஒன்றுக்கு வெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வீட்டில் யாருடைய அமைப்புக்கு வந்து நீங்கள் வந்து வாஸ்து பார்ப்பீங்க? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடு நம்ம கட்டுதோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தைகள் எல்லாம் சுபிட்சமாக இருக்கணும், வாழடி வாழையாக குடும்பங்கள் தலைத்தவங்கணும்.
பார்க்கறது கண்டிப்பா.
இதுக்காக தான் அந்த வீடு நம்ம கட்டக்கூடியது.
ம்.
அப்போது இது மனையாளுக்கு மட்டும் பார்த்தா போதுமா, அல்லது கணவன் சம்பாத்தியம் பண்ணதுனால அவருக்கு மட்டும் பார்த்தா போதுமா அப்படிங்கிறது கிடையாது.
கிடையாது. ம்.
ஒரு வீடு வாஸ்துப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி அந்த எனர்ஜிகளும் சரியாக இருந்தால், அதான் வாஸ்துனா பில்டிங்குடைய ஸ்ட்ரக்சர் மட்டும் கிடையாதுங்க, அந்த இடத்தோட internal energy, environmental energy, cosmic ரேஸோட வைப்ரேஷன்களை measurement பண்ணி இதெல்லாம் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் உள்ளவங்க அந்த வீட்டில் வசித்தாலும் சுபிட்சமாக இருக்கணும். That's vastu.
ம். கண்டிப்பா சார்.
அதனால் வந்து இந்த வாசல் வந்து இப்போ சவுத் ஃபேஸிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஜாதகப்படி ஒருத்தங்களுக்கு வந்து சவுத் ஃபேஸிங்கில் வந்து வாசல் இருக்கணும் அவங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னா சவுத்தில் சவுத் ஈஸ்ட் ஒட்டி வாசல் இருக்கணும்.
ம்.
ஆனால் சவுத் வெஸ்ட் ஒட்டி வாசல் இருந்துச்சு அது வந்து நெகட்டிவ்.
நெகட்டிவ் ஷைன். ம்.
ஒவ்வொரு திசைக்குமே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு இருக்குங்க. உச்சப்பகுதி நீச்சப்பகுதின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து உச்சப்பகுதியில் வீட்டினுடைய வாசல் அமையணும். இப்போ சவுத் ஃபேஸிங்கில் ஜாதகப்படி சவுத் ஃபேஸிங்கில் அவங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னா சவுத்தில் சவுத் ஈஸ்டில் இருந்தால் தான் பெஸ்ட் ஆகும். சவுத் வெஸ்ட் ஒட்டி இருந்துச்சுன்னா வந்து அந்த எனர்ஜிகள் ஃபுல்லாக வெளியில் போகும், பாசிட்டிவ் எனர்ஜி. அது நெகட்டிவ் டோர் வந்து.
ம்.
அதனால் அந்த அமைப்பில் இருக்கக்கூடாது. அந்த வாசல்கள் உச்சப்பகுதியில் வச்சு அந்த வீட்டினுடைய அமைப்புகள் எல்லாம் பாசிட்டிவாக இருந்தால் அந்த சாயில் எனர்ஜியும் பாசிட்டிவாக இருந்தால் அது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் உள்ளவங்க அந்த வீட்டில் வசித்தாலும் சுபிட்சமாக இருப்பாங்க.
ம்.
That's vastu.
அதை எப்படி சார் நம்மளால கண்டுபிடிக்க முடியும்?
நீ பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த வீட்டு பேசிக்காக வந்து வாஸ்து வந்து இன்றைக்கி வந்து நூற்றுக்கு அபோவ் எயிட்டி பர்சன்ட் மேலே பார்க்காங்க.
ம்.
இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கே வந்து வாஸ்து பார்த்து தான் வந்து இது பண்ணுதாங்க. ஒரு வாடகைக்கு போகக்கூடியவங்களே வந்து இது வந்து சவுத் வெஸ்ட்டு கரெக்டாக இல்லாமல் இருக்குதா, நார்த் ஈஸ்ட் கரெக்டாக இருக்குதா, இதனால் ஒவ்வொன்றுமே பார்க்காங்க. மக்கள்கிட்ட அவேர்னஸ் அதிகமாகிடுச்சு.
ம்.
இன்றைக்கி வாஸ்து அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து நிறைய பேர் என்ன நினைக்காங்கன்னா வாஸ்துன்னா வந்து ஒரு மூட நம்பிக்கை, மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே வந்து இதை வந்து பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க.
ம். ம்.
இது வந்து பியூர்லி சயின்ஸ். இது வந்து மனித இனத்துக்கு பொதுவானது, மனித இனத்துக்கே பொதுவானது. அந்த வீட்டினுடைய அமைப்புகள் வந்து எப்படி இயற்கையை ஒற்றி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்தில் வந்து தெய்வ நம்பிக்கையோடு சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த எனர்ஜிகள் அந்த அமைப்புகள் இருந்தால் எனர்ஜிகள் பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ எப்படி நம்ம பார்க்குறது? இதுக்கு நிறைய எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இப்போ வந்துடுச்சுங்க. இப்போ நாங்கன்னா பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஸ்கேனர் இருக்குது.
ம்.
அடுத்தால வந்து இஎஃப்ஐ சிஸ்டம்னு சொல்லி நாங்கள் யூகேலேருந்து ஒரு இது ஒன்று சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இது பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹாலினுடைய எனர்ஜி ஹை எனர்ஜியா லோ எனர்ஜியா உங்களுக்கு பிரிண்ட் அவுட் பண்ணியே கொடுத்துடலாம். அட்வான்ஸ் டெக்னாலஜி இந்த வேர்ல்டு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த நம்மளுடைய பாடியினுடைய ஆகா கேள்விப்பட்டிருக்கேன், ஒளிவட்டம்னு சொல்லுவாங்க.
ஆமா சார். ஆமா.
கெர்லின் கேமரா வந்து டாக்டர் கெர்லின் சொல்லிட்டு ரஷ்யாவில் உள்ள சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சது.
ஆமா. ம்.
அதோட அட்வான்ஸ் இஎஃப்ஐ இது இல்லைங்க. இதில் வந்து நம்மளுடைய பாடியுடைய ஆகா எனர்ஜியும் அதில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியும்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து வேர்ல்டுலேயே first medical vastu science, medical vastu therapy ரெண்டு சப்ஜெக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
மனிதனுடைய உடல்நல குறைபாடுகளுக்கு வாஸ்து குறைபாடு ஒரு காரணம் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
Super sir.
Thirty இயர்ஸாக அதை வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணி அது பண்ணியிருக்கோம். அதனால் அந்த எனர்ஜிகளை வந்து பார்க்கறதுக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது.
ம்.
பழைய இதில் பெண்டெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அது பாசிட்டிவாக இருக்குதா என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு இது பண்ணிடலாம்.
இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தை பொறுத்து வாஸ்து அமையும் அப்படின்றது. இப்போ ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்க, அது ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, இல்ல மூணு குழந்தைகள் இருக்காங்க, கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா, இப்ப கணவன் மனைவியை பொறுத்து நம்ம வாஸ்து போயிட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு அது சரியானதா அமையுமா சார்?
நிச்சயமாக அமையும் மேடம். அதாவது என்னென்னா கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லைங்க.
கண்டிப்பா அமையும். ம்.
அதாவது அதான் நான் திரும்ப சொல்லுவேன், ஒரு வீடு வாஸ்துப்படி அந்த எனர்ஜிகள் பாசிட்டிவாக இருந்தால் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
சார்.
இந்த பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் உள்ளவங்க அந்த வீட்டில் வசித்தாலும் சுபிட்சமாக இருக்கும். That's vastu.
ம். ஓகே.
அதனால் வந்து அந்த அமைப்புகள் இருந்துச்சுனாலே நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் கிடைக்கும்.
ம்.
அது எங்களுடைய இன்னொன்று எங்களுடைய ரிசர்ச்சில் பார்த்திங்கன்னா வந்து ஹியூமன் லைஃப்பில், அதாவது இது எங்களுடைய ரிசர்ச்சில் நாங்கள் இது பண்ணது தேர்ட்டி பர்சன்டேஜ் வாஸ்துனுடைய தாக்கம்.
ம்.
ஹியூமன் லைஃப்பில் தேர்ட்டி பர்சன்டேஜ் வாஸ்துனுடைய தாக்கம், தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்முடைய பாஸ்ட் கர்மாஸ், தேர்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா ப்ரெசன்ட் கர்மாஸ், இந்த ஜென்மாவில் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு தக்கபடி இறைவனால் கொடுக்கக்கூடியது. இந்த டென் பர்சன்டேஜ் இது கடிவாளம், ஆண்டவங்க உள்ள கடிவாளம். தொண்ணூறு வயசு நூறு வயசு இறைவன் அழைக்கும் போது எல்லாருக்கும் ஒரு நாள் போகக்கூடியது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆ. ஆ.
இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் வாஸ்து இந்த பாஸ்ட் கர்மாஸ் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது ஜாதகத்தில் வந்துடும், ப்ரெசன்ட் கர்மாஸ் ஜாதகத்தில் வந்துடும். ஏன்னா பூர்வ ஜென்மத்துக்கு தக்கபடி தான், அந்த பாஸ்ட் கர்மாவுக்கு தக்கபடி தான் இப்போ நம்ம சில காரியங்கள் செய்வோம்.
ம்.
அதனால் இதையும் அதையும் கம்பேர் பண்ணும்போது இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து வாஸ்துபடி நீங்கள் வந்து ஒரு வீட்டை அமைச்சிட்டீங்க, அந்த எனர்ஜிகள் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் எப்போதும் பாசிட்டிவாக இருக்கும்.
ம். ம்.
அப்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம எப்போதும் பாசிட்டிவாக இருக்கும்போது ஜாதகத்தில் வந்து சில தசாபுத்திகள் வந்து அப் அண்ட் டவுன் இருக்கும்போது அதனுடைய இது மட்டும்தான் வேலை செய்யும்.
ம்.
ஆனால் வாஸ்துபடி இல்லைன்னா இதுவும் அதுவும் சேரும்போது அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
எந்த மாதிரியான விளைவுகள் தான் சார் அது ஏற்படுத்தும்? ஒரு குடும்பத்துல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வாஸ்து சரியில்லை அப்படின்னா எந்த மாதிரி விளைவுகள் வந்து அது கொடுக்கும்?
இல்லை மேடம், நிறைய டிஸ்டர்பன்ஸ். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சவுத் வெஸ்ட்டுன்னு எடுத்துக்கோங்க, தென்மேற்கு.
ம். ம்.
அதாவது தென்மேற்கு அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா வந்து நைகுதி அப்படிம்பாங்க, குபேர மூலம்பாங்க, கன்னி மூலம் அப்படிம்பாங்க.
ம்.
இந்த இடம் சவுத் வெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து கட்டாய் இருந்தாலோ அல்ல அந்த இடத்துல வந்து நீ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்னால் அப் இன்றைக்கி வந்து வாட்டர் சோர்ஸ் பார்த்துருக்காங்க, சவுத் வெஸ்ட்டில் போர் போட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சதுங்க, அந்த எனர்ஜிகள் ஃபுல்லாக நெகட்டிவ் ஆகிடும்.
ம்.
வீடு வாஸ்துபடி கட்டியிருந்தாலும் இந்த போர்வெல் வந்து என்ன ஆகும்னா அந்த சாயிலினுடைய எனர்ஜியை கம்ப்ளீட்டாக நெகட்டிவ் ஆகிக்கணும். அதாவது ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸும்பாங்க, பூமிக்கு கீழே உள்ள மின்காந்த புலன்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்.
ம்.
நிறைய பேசிக் வாஸ்து சொல்லுவாங்க, இது உள்ள டீப்பாக சாயிலுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை ரிலேட்டிவ்ஸில் பார்த்துக்கிறாங்க, வாஸ்துபடி சரியில்லைங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி இடித்து மாற்றணும், இடித்து மாற்றி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இடங்கள் வந்து இப்போ சிட்டிக்குள்ளேனா பார்த்தீங்கன்னா வந்து இடங்கள் என்ன சுடுகாடை கூட பாதியை வந்து ஃப்ளாட் ஆக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு ஆகி போச்சு இப்போ வந்து.
ஆமா. ம்.
அப்போ அந்த சாயிலினுடைய எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதில் அந்த நெகட்டிவ் சாயில்ஸ் வந்து சில இடங்கள்ல இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சவுத் வெஸ்ட்டில் போர் போட்டாங்கனால முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபீட் இப்போலாம் கிடையாது, two hundred feet three hundred feet ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்கும் போகுது, போர் போடுதாங்க, தண்ணி இல்லைன்னு.
ஆமா. தண்ணி.
அப்போ அந்தளவு போர் போடும்போது அதனுடைய ஃப்ரீக்குவன்சி என்னென்னா, சாயிலுடைய ஃப்ரீக்குவன்சி, நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சி எல்லாம் மேலே வந்துடுதுங்க. அதாவது வாஸ்துப்படி ஒரு வீடு அமையலைன்னா, அந்த எனர்ஜிகள் சரியில்லைன்னா, இந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்க பாடிகளில், அதாவது சுருக்கம் உங்கள் சயின்டிஃபிக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுங்க. அதாவது நம்ம பாடியில் வந்து செவன் சக்கரா சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா சார்.
மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னியா, சகசகம்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு சக்தி மையங்களுடைய செயல்பாடுகளை தேர்ட்டி பர்சன்டேஜ் இதனுடைய கண்ட்ரோல் கொண்டு வந்துருங்க.
ஆமா. ம்.
இதை டிபெண்ட் பண்ணி தான் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அமையும்.
ம்.
இப்போ எங்களுடைய இதில் பார்த்திங்கன்னா வந்து அவங்க வீட்டில் இருந்து வெளியே வரும்போது அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எங்கிட்ட வந்தாங்கன்னா அவங்க வீட்டை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்க பாடியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் அதாவது நாங்கள் வந்து சித்தர்கள் மார்க்கத்தில் வந்து இது பண்ணக்கூடியதுங்க.
ம்.
நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சாதாரண டாக்டர்ஸ் பார்க்க கூட வாதம், பித்தம், சிலைப்பினம் இந்த மூணு நாடி பார்ப்பாங்க.
ம்.
உடம்புல பூத நாடின்னு ஒன்று இருக்குங்க. இந்த பூத நாடியை பார்த்துட்டோம்னா இந்த பஞ்சபூத சக்திகளை எந்த சக்திகளை அவங்க உடம்புல வந்து இதாகுது, இதில் வந்து செவன் சக்கராசில் எந்த சக்கராஸ் வந்து ஆக்டிவேஷன் கம்மியாகுது பார்த்துட்டு அவங்க வீட்டில் இதனால எந்த இடத்துல வாஸ்து குறைபாடு இருக்குன்னு ரிட்டர்னாக எழுதி கொடுக்க முடியும், பியூர்லி சயின்ஸ். ஏன்னா இது நாங்கள் வந்து வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு யூனிவர்சிட்டி கிராஜுவேஷன் கோர்சஸ் வாஸ்துக்கு நாங்கள் தான் கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க.
எங்களுடைய institute Vastu science world research centre and research institute, எங்களுடைய இதுவும் கொலாபரேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் வந்து இங்கே அழகப்பா யூனிவர்சிட்டியோட டைஅப் பண்ணியிருக்கோம். யூஎஸில் உள்ள கலிஃபோர்னியாவில் உள்ள ஏபிஏயோட டைஅப் பண்ணியிருக்கோம்.
ம்.
இன்றைக்கி வந்து எங்கள்கிட்ட வந்து சிவில் ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்ஸ் வந்து பி பிஇ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க இதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட வந்து three years B S C vastu science course பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, யூஎஸில் லான்ச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் கண்ட்ரீஸில் எங்களுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அவர் ரிசர்ச் பண்ணதில் அந்த இடத்துல அந்த பிரமிடுகளில் கிட்டத்தட்ட ரெண்டு பிரமிடுகள் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.